ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Nifty Times Now. Friends, இன்றைக்கி பாருங்கள், maruti எடுத்து வச்சுருக்கேன். இந்த maruti பார்க்கும்போது -295 பாயிண்டில் நெகட்டிவாக போயிருக்கு. பர்சன்டேஜாக பார்க்கும்போது 1.88% நெகட்டிவில் போயிருக்கு. ஃபைனலாக பார்க்கும்போது 15,356இல் க்ளோஸ் வச்சுருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கிராஃபை பாருங்கள். ஓப்பன் ஆகும்போதே நெகட்டிவில் ஓப்பன் ஆனது தொடர்ந்து டவுன் சைடு ரேலியாக தான் போயிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த maruti ஏன் டவுன் சைடு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் அடிப்படையில் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நாளைக்கான ப்ரெடிக்ஷனும் கிடையாது, அதேமாரி இது ட்ரேடிங்கான டிப்ஸும் கிடையாது. இன்றைக்கி maruti யில் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். நாளைக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது நாளைக்கு maruti யில் ஃப்ரெஷ்ஷாக டேட்டா எப்படி சேஞ்சஸ் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து ரியாக்ட் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நான் வந்து maruti செலக்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கால் சைடு பாருங்கள், 12,991 கான்டாக்ட் வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. புட் சைடு பாருங்கள், வெறும் 54 கான்டாக்ட் தான் இருக்குது. இந்த பர்சன்டேஜில் என்ன சொல்லுதுனாக்கா, புட்டை விட கால் சைடு 99.58% கால் ரைட்டர் அதிகமாக இருக்காங்கன்னு சொல்லுது. அதுக்கும் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்மளோட favourite buyer quantity and seller quantity. Buyer குவான்டிட்டியை விட செல்லர் குவான்டிட்டி 189% இருக்காங்க அப்படின்றது நமக்கு காட்டி கொடுக்குது. அது மட்டும் இல்லை, இண்டிவிஜுவல் ஸ்ட்ரைக் ப்ரைஸாக நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது 16,000 கால் ஆப்ஷனில் 85 ரூபா ரேஞ்சுக்கு 2,916 கான்டாக்ட் ரைட்டிங் அதிகமாக கொடுத்துருக்காங்க. அதே சமயம் 15,400 புட் ஆப்ஷனில் வெறும் 245 கான்டாக்ட் மட்டுமே கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது நமக்கு ரெண்டாவது நாளாக ட்ரேடிங் வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. நான் ஆல்ரெடி பாருங்கள் maruti வீடியோ பண்ணியிருக்கேன். பாருங்கள், இந்த இடத்துல maruti ஏஏ ட்ரேடிங் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ பண்ணியிருக்கேன். இதுக்கு முன்னாடியும் இந்த மாதிரி நல்ல ஒரு ட்ரேடிங்கான டேட்டா நமக்கு அமைஞ்சுது. செகண்ட் டைமாக இன்றைக்கும் நல்ல ஒரு ட்ரேடிங்கான டேட்டா நமக்கு அமைஞ்சிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம என்ன பண்ணலாம்னாக்கா ட்ரெண்டிங் ஓயில் ஒரு டைம் பார்த்துருவோம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நான் option chain எடுத்து வச்சிருக்கேன். இந்த இடத்துல சேஞ்ச் இன் ஓஇ அப்படின்னு இருக்கு இல்லையா, இந்த இடத்துல நீங்கள் பார்க்கும்போதே பாருங்கள், கால் சைடு எல்லாமே க்ரீனாக காட்டுது. புட் சைடு பாருங்கள், நிறைய ஷார்ட் கோரிங் பண்ணிட்டு வெளியில் போயிருக்காங்க அப்படின்றத ரெட் கலர்ஸில் நமக்கு காட்டுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நாம ட்ரெண்டிங் ஓயை ஒரு டைம் எடுத்துக்குவோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கிராஃபை நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு புரியுது. காலையிலேருந்து ஒரு 12, 12:15 வரைக்கும் நேரோவாக இருந்த ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டு 12:15க்கு மேலே பாருங்கள், கால் சைடு அதிகமான ஓஐ இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. புட் சைடு ரொம்ப குறைவான ஓஐ தான் அப்படின்றத இந்த கிராஃபை பார்க்கும்போதே நமக்கு புரியுது. அதே மாதிரி 3 மினிட் டைம் ஃப்ரேமில் டேட்டாவாக நம்ம ட்ரெண்டிங் ஓயில் பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், மார்க்கெட் ஓப்பன் ஆனதுலேருந்து இதோட சென்டிமெண்ட்டு நெகட்டிவ் அப்படின்னு காட்டுது. அப்பப்போ ஒரு சில டயத்தில் மட்டும் க்ரீனாக வந்து மாறி இருக்குது, மற்றபடி நெகட்டிவ் தான். இந்த இடத்துலையும் பாருங்கள், 10:51க்கு க்ரீனாக காட்டியிருக்கு. அடுத்து பாருங்கள், 11:27க்கு க்ரீன் சிக்னல் காட்டியிருக்கு. அடுத்து பாருங்கள், 11:45க்கு க்ரீன் சிக்னல் காட்டியிருக்கு. அதாவது ஒவ்வொரு பாயிண்ட்டு மட்டும் 3 மினிட் டைம் ஃப்ரேமில் ஒவ்வொரு பாயிண்ட்டு மட்டும் க்ரீன் சிக்னல் காட்டியிருக்கு. மற்றபடி எல்லாமே நெகட்டிவ் ட்ரெண்ட் அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. அடுத்து நம்ம என்ன பண்ணலாம்னாக்கா ஓஏ ஸ்டாட்டிக்ஸில் ஒரு டைம் நம்ம பார்த்துருவோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கிராஃபை பார்க்கும்போதே உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக புரியும். கால் சைடு பாருங்கள் 39.17 லேக்ஸும் புட் சைடு பாருங்கள் 13.35 லேக்ஸ் மட்டுமே ஓஏ இருக்குன்னு சொல்லிட்டு நமக்கு காட்டி கொடுக்குது. இதை நான் என்ன பண்ணுறேன், சேஞ்ச் இன் ஓஏ கன்வெர்ட் பண்ணுறேன். இப்போ பாருங்கள் ஒரு பெரிய டிஃப்ரெண்ட் உங்களுக்கு வந்திருக்கும். கால் சைடு 6.37 லேக்ஸும் புட் சைடு 19.10 கேவும் தான் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி பாருங்கள், புட் சைடு எல்லாமே ஷார்ட் கவரிங் பண்ணிவிட்டு வெளியில் போயிருக்காங்க அப்படின்றத இந்த கிராஃப் மூலிமா நம்மளால் தெரிஞ்சிக்க முடியுது. அதேமாதிரி கால் சைடு அதிகமான ஓஐ உள்ளே வந்திருக்குன்றதை நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கும்போது 16,000 கால் ஆப்ஷனில் அதிகமான ஓஐயும் அதுக்கும் அடுத்தபடியாக 15,500 அதிகமான ஓஐயும் கிரியேட் பண்ணியிருக்காங்கன்றதை நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மாதிரி டேட்டாவை அடிப்படையாக வச்சு டேட்டாவை கற்றுக்கிட்டு மார்க்கெட்டில் ட்ரேடிங் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். இந்த இடத்துல பாருங்கள், என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அது மட்டும் இல்லை, வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, நீங்கள் ஒரு பிகினராக இருக்கீங்க, ஸ்டாக் மார்க்கெட்டில் ட்ரேடிங் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ட்ரேடிங் கற்றுக்கணும் அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கனாலும் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு இந்த Profitmart இல் ட்ரேடிங் அக்கௌண்ட் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். Thanks for வாட்சிங்.